சென்னையில் வி எஸ் ராக்ஸ் அமைப்பு சார்பாக சர்வதேச நடன தினத்தையொட்டி பிரபுதேவாவிற்கு அர்ப்பணிக்கும் விதமாக மே இரண்டாம் தேதி நிகழ்ச்சி ஒன்றிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. நம்ம மாஸ்டர் நம்ம முன்னாடி என்ற பெயரில் நூறு நிமிடங்கள் தொடர்ந்து பிரபுதேவாவின் நூறு பாடல்களுக்கு நடனமாடி உலக சாதனை நிகழ்த்தும் வகையில் பிரம்மாண்டமாக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு prabhudeva வர இருப்பதாக கூறியிருந்தனர். இந்த நிலையில் திடீரென அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதன் காரணமாக அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வரவில்லை.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலான்னு பார்த்தாரா, முடியல. அவரோட அந்த வேல் சொன்னா பார்க்க முடியல, ஒண்ணும் இல்ல. இப்ப நம்ம ஆரம்பிச்சா மாசு பாப்பாரு, லைவ் லைவ் கனெக்ட் பண்றோம், பார்க்கணும். ஓகேவா? ஓகேவா? ஓகே.
இதனால் அங்கு பிரபுதேவாவிற்கு முன்னால் தங்களது நடன திறமையை காட்ட வேண்டும் என்று ஆவலுடன் வந்த ஆயிரக்கணக்கான நடன கலைஞர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். இதனையொட்டி அங்கு அமைக்கப்பட்டிருந்த எல்இடி திரையில் வீடியோ கால் மூலம் பேசிய prabhudeva தான் வராமல் போனதற்கு அனைவரிடமும் வருத்தம் தெரிவித்தார். மேலும் கூடிய விரைவில் இதனைவிட பிரம்மாண்டமாக வேறு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அந்த நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திப்பதாக உறுதியளித்தார்.
இங்க வச்சு இல்லை, ஹெல்த் இஷ்யூ ஆகி போச்சு எனக்கு. ஆமா, அது அதனால தான் என்னால் இப்போ அட்டன் பண்ண முடியல. Really very very sorry for that. உங்க எல்லாரோட அன்பு நான் ஸ்ட்ரைட்டா பார்க்காம இருக்கிறது வந்து எனக்கு கொடுக்குறேன் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் டெஃபினட்டா எல்லாரையும் மீட் பண்ணணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. இன்னொரு நாள் எப்படியாச்சும் ராபர்ட் கிட்ட சொல்லி ஒரு ஒரு நான் எப்படியோ எப்படி பண்றது தெரியல. பட் இந்த இடத்துல எனக்கு நான் எனக்கு லைஃப்ல இந்த மாதிரி வந்துகிட்டு இந்த மாதிரி பண்ணாம வராம தான் ஃபர்ஸ்ட் டைம். அதனால எனக்கு மேல அது எப்படி அட்ரஸ் பண்ணுவதுன்னு தெரியல எனக்கு. ஹெல்த் இஷ்யூனால என்னால அப்படி ஆயிடுச்சு. தெரியல. உங்க எல்லாருக்கும் best of luck. I love you all. I miss you. அங்க இருக்கிறது ரொம்ப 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 மிஸ் பண்ணேன், ரொம்ப மிஸ் பண்ணேன். I really miss you all.
வரும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி பொன்னேரியில் உள்ள ஜிம்கானா கிளப் மைதானத்தில் நம்ம மாஸ்டர் நம்ம முன்னாடி என்ற உலக சாதனை நிகழ்த்தும் நடன நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என prabhudeva வீடியோ ஒன்றை வெளியிட்டு அழைப்பு விடுத்துள்ளார்.
நம்ம ராபர்ட் மாஸ்டர் செய்கிற ப்ரோக்ராமுக்கு நானும் வரேன். உங்கள் டான்ஸை பார்க்க போகிறேன். உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் twenty eighth July twenty eighth உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன்.